உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாக்கு எண்ணிக்கையானது கடந்த 4/6/2024 அன்று நடைபெற்றது. இறுதியில் வெற்றி தோல்விகள் குறித்த முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. அந்த வகையில் தமிழகத்தை பொறுத்த அளவில் 40 தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றிருந்த தமிழகத்தில் உள்ள திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த வகையில் ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தளவில் இந்திய கூட்டணியில் இடம்பெற்றிருந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் வேட்பாளர் திரு நவாஸ்கனி அவர்கள் போட்டியிட்டிருந்தார். அவரும் அங்கு அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். வெற்றி பெற்றதற்கான சான்றிதழ்கள் அந்தந்த மாவட்ட ஆட்சியாளரிடம் பெறப்படும். அந்த வகையில்தான் பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை திரு நவாஸ்கனி அவர்களும் கூட்டணி கட்சி சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர் திரு காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் அவர்களும், அதே போல் பரமக்குடி சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் தொகுதி உறுப்பினர் திரு முருகேசன், அமைச்சர் கண்ணப்பன் அவர்கள் ஆகிய கூட்டணி கட்சி வேட்பாளர்கள், அதுபோல் கூட்டணி கட்சி தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர் ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது பரமக்குடி சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினர் திரு முருகேசன் அவர்களுடைய கையை அந்த சான்றிதழில் பிடித்து கொண்டிருந்த பொழுது திரு முத்துராமலிங்கம் அவர்கள் தட்டிவிட்டார். இது ஒரு சமூக வலைதளங்களில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருந்த சூழலில் தற்போது அதற்கு மறுப்பு செய்தி வெளியிட்டிருக்கிறார் பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் திரு முருகேசன் அவர்கள். அந்த மறுப்பு செய்தியில், வாக்கு எண்ணிக்கை முடிவில் இந்திய கூட்டணி சார்பில் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற சகோதரர் திரு நவாஸ்கனி அவர்கள் வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை பெற்றுக்கொள்ளும் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில், குறிப்பாக கூட்ட நெரிசலில் என் அருகில் நின்று கொண்டிருந்த திரு அன்பு சகோதரர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் அவர்கள் தவறுதலாக அவருடைய கை என் மீது பட்டுவிட்டது. எனவே இதனை சிலர் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக வேண்டுமென்றே தவறாக சித்தரித்து பொய்ச் செய்திகளை பரப்பி வருகின்றனர். கழக தலைவர் மாண்புமிகு முதல்வர் தளபதியார் அவர்களின் ஆணையை ஏற்று திரு நவாஸ்கனி அவர்களின் வெற்றிக்காக மாண்புமிகு அமைச்சர், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் RS Kannappan மற்றும் மாவட்ட கழகச் செயலாளர் அன்பு சகோதரர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் ஆகிய நான் ஆகிய மூவரும் இணைந்தே பணியாற்றினோம். எனவே இதுபோன்ற தவறான செய்திகளை யாரும் நம்ப வேண்டாம் என்று அந்த மறுப்புச் செய்தியில் பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் திரு முருகேசன் அவர்கள் மறுப்புச் செய்தி தெரிவித்துள்ளார். நன்றி. இவன் DKV Rajas.